நண்பர்களே, இந்த தலைமை உரை, வரவேற்புரை அப்படி எந்த ஃபார்மாலிட்டியும் வேணாம் அப்படின்னு தான் எனக்கு இப்பயும் தோணுது. ஏன்னா எனக்கு மினிஸ்டர் வந்து கார்லேருந்து இறங்கினோடனே பயங்கர உற்சாகமாயிட்டார். என்னென்னா அவர் ஒரு டிஷர்ட்டு போட்டு ஒரு ட்ராக் ஷூட் போட்டோடனே அந்த அமைச்சர்ன்ற ஃபீல் இல்லாமல் இருந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப நான் வந்து முத முதல்ல கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்சோடனே ஒரு நெக் பனியன் போட்டு போனேன். எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க, என்ன கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு வந்து நெக் பனியன் போட்டுன்னு வரீங்க அப்படின்னு. எனக்கு அந்த கேஷுவல்னஸ் ரொம்ப பிடிக்கும். அப்படி அவரை பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. நான் ஒரு தடவை இந்த தமிழ்நாட்டினுடைய இலக்கிய விழாக்கள் தொடங்கும்போது எங்கள் சிஎம் வந்திருந்தார். நான் அந்த மீட்டிங்கில் நான் தான் நடத்தினேன். நான் சொன்னேன், சிஎம்ஏ சார் நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் வரும்போது ரொம்ப கேஷுவலாக டிஷர்ட்டில் வந்திருக்கலாம்னு சொன்னேன். அப்புறம் கீழே வந்தோடனே என்னுடைய 2-3 IAS அதிகாரிகள், சிஎம்ஐ போய் டிஷர்ட் இல்லை சார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னா. இந்த நெருக்கம் தான் இலக்கியத்துக்கு ரொம்ப அவசியம் என்று கருதுகிறேன். ஏன்னா ரொம்ப இந்த மீட்டிங்கை நம்ம ரொம்ப அதிகபட்சமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிக்க போகிறோம். ஆனால் எந்த விதமான ஃபார்மாலிட்டியும் இல்லாமல் மனம் திறந்து பேசுகிற ஒரு இடமாக இலக்கியம் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதே மாதிரி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நாங்கள் நடத்தின ஒரு இவங்க கனிமொழி நடத்தின ஒரு சென்னை சங்கமத்தில் எனக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து பிளேட்டு பாக்கு மட்டை தட்டு வச்சு நாங்கள் எல்லாம் டிஃபனுக்காக நின்றுருந்தோம். இப்போ நிறைய பேர் வந்து அவருக்கு மட்டும் விஷ் பண்ணிட்டு போனாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் யார் அப்படின்னு கேட்க விரும்பல. அப்புறமா டிஃபன்லாம் வாங்கி வந்தோடனே நானும் அவரும் சேர்ந்து ஒரு பொங்கல் சாப்பிட்டுருந்தோம். அப்புறம் இளைய பாரதியை கூப்பிட்டு கேட்டேன், இவருக்கு மட்டும் நிறைய பேர் விஷ் பண்ணுறாங்க பாரதி, இவர் யார் அப்படின்னு கேட்டேன். இளைய பாரதி உண்மையிலேயே உனக்கு தெரியாது, சத்தியமாக எனக்கு தெரியாது, அவர் வந்து சிஎம் உடைய செக்ரட்டரி, அவர் தான் சண்முகம் சார் அப்படின்னாரு. எனக்கு வந்து ஒரு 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 கவர்மெண்ட்ல தொட முடியாத உயரங்களில் தான் வச்சுருந்தாங்க இவங்க எல்லாரையுமே. இந்த டென்யூரில் தான் நம்ம வந்து சாதாரணமாக அப்படி கை பிடிக்கிறது, ரெண்டு பேரும் நின்று ஒரு பொங்கல் சாப்பிட்றது, அந்த கேஷுவல்னஸ்க்கு வந்துச்சு. நான் சண்முகம் சார்கிட்ட பேசும்போது, சார் நீங்கள் தான் அந்த புத்தகத்தை வாங்கிக்கணும்னு. அவர் சொன்னார், புத்தகமே எழுதாத ஒருத்தனை நீங்கள் எப்படி புத்தகம் வாங்கிக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எழுத்தாளர்கள்லாம் கொஞ்சம் பேசவும் தெரியுமே. நான் சொன்னேன், சார் இல்லை சார், இவ்வளோ பெரிய ஹைட்டில் இருந்துன்னு இந்த மாதிரி ஒரு சாதாரண ரைட்டர் ஒரு ஃபோனில் கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி வரீங்களா சார்னு கேட்குற கேஷுவல்னஸ் இருக்குது இல்லை, அந்த இடத்துல இருக்கிறீங்களா, அது மட்டுமே எங்களுக்கு போதும் சார். நம்ம எல்லாரும் எழுதிக்கணும், எல்லாரும் புஸ்தகம் போட்டுக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ கருணா வந்து என்னுடைய 25-30 வருட நண்பர். அந்த அந்த புத்தகத்துடைய தலைப்பு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், Governor's Helicopter அப்படின்னு. அது என்னன்னா, எப்பயுமே அவர் ஒரு பெரிய இன்ஜினியரிங் காலேஜெலாம் வச்சுக்கிறாரு. ரொம்ப கேஷுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அவர் சில விஷயங்களை என்கிட்ட தான் கேட்பார். அது மாதிரி ஒரு தடவை கேட்டார், இந்த வருஷம் காலேஜுக்கு கான்வெகேஷனுக்கு யாரை கூப்பிடலாம் அப்படின்னு கேட்டார்.
இப்போ இருந்தால் நான் சத்தியமாக சொல்லியிருக்க மாட்டேன். அப்போ வந்து கவர்னரை கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவர், ஏங்க உங்களுக்கு எப்பயுமே ஒரு அதீத நம்பிக்கை உண்டு, அது எப்படி நம்ம கூப்பிட்டா கவர்னர் வந்துருவாரா அப்படின்னு கேட்டார். இல்லை கருணா, கூப்பிட்டா வராரு, வரலன்னா போறாரு, நம்மளுக்கு என்ன, நம்ம ஆனால் கூப்பிடலாமே அப்படின்னு. எப்படிதாங்க சொல்றீங்க, நான் யாராவது ஒரு ரிட்டையர்டு நீதிபதி அந்த லெவல் தாங்க யோசித்தேன். இல்லை நான் யோசிக்கிறது பெருசாக யோசிக்கணும். நான் வந்து ஜனாதிபதி சொல்லலாம் தான் நினச்சேன். அப்புறம் நீங்கள் இதுக்கே பயந்துட்டீங்களேன்ட்டு. உண்மையிலே நண்பர்களே நீங்கள் நம்ப வேண்டும். அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் கருணாவுக்கு வந்து அவர் அதை தான் எழுதுகிறாரு பிரமாதமாக. அதை படிச்சீங்கன்னா அவங்க விழுந்து விழுந்து சிரிக்கலாம். கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து கருணாவுக்கு வந்து 6-7 ஃபோன் வருது. இவர் வழக்கமாக வந்து எடுக்காத விட்டாங்க. இந்த இவர் டேபிளில் இருக்கிற ஃபோன், இந்த ஃபோன் எடுக்காதவர்கள் எனக்கு டக்குன்னு வர ஞாபகம் வருது வந்து ஜெயகாந்தன். ஜெயகாந்தனுக்கு வந்து ஒரு தடவை எம்ஜிஆர் ஃபோன் பண்ணுறாரு. எம்ஜிஆர் ஃபோன் பண்ணால் ஜெயகாந்தன் பையன் எடுக்கிறான். அப்பு அவங்க பையன் எடுத்தோடனே, தம்பி நான் எம்ஜிஆர் சார், நான் எம்ஜிஆர் பேசுகிறேன்றார். இவன் ஃபோனை மூடிக்கிறேன், அப்பா யாரோ எம்ஜிஆர் பேசுகிறார். அவர் புள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. உடனே அவர் ஃபோன் எடுத்து என்னன்னு கேட்குறாரு. உங்களுக்கு தெரியும், அந்த உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான். அவர் சொல்ற, ஒன்றும் இல்லை ஜெகே, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, உங்களை பார்க்கணும், உங்களோட பேசணுன்ற. ஜேகே சொல்கிறாரு, இன்னைக்கு முடியாது, நான் நண்பர்களோட மது அருந்த போகிறேன், மது விலக்கு இருக்குது அப்போ தமிழ்நாட்டில். ஒரு ரைட்டர் வந்து அவ்வளோ தைரியமாக ஒரு முதல்வர்கிட்ட மது அருந்த போகிறேன், நாளைக்கு என் மடத்துக்கு வந்துருங்களேன் அப்படின்றாரு. கூட இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, ஐயோ அவர் சிஎம்யா, அவர் போய் உன் மடத்துக்கு எப்படியா வருவார், நான் வர சொல்லி அவர் தானே கேட்டாரு, வரட்டும் அப்படின்றாரு. உண்மையிலே நண்பர்களே, அடுத்த நாள் எம்ஜிஆர் போனார், அவரை பார்க்கறது போனார், அவங்க உரையாடல் நடந்துச்சு. அது மாதிரி நான் இவர் வந்து கவர்னரை கூப்பிடுங்கன்னு கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து 3 தடவை அவருக்கு ஃபோன் வந்துச்சு. அந்த சின்ன ரகசியத்தை நான் உடைச்சிட்றேன். இங்கே வந்து சீராளன் ஜெயந்தன் வந்திருக்கார். ஜெயந்தன் வந்து தமிழில் வந்திருக்கார், மிக மிக முக்கியமான ரைட்டர், ஒரு மணப்பாறையை சேர்ந்தவர். நான் அவருடைய கதைகள்லாம் படித்து பயங்கர அவருடைய தொகுப்பே நான் தான் போட்டேன் தொகுத்து. சீராளன் தான் இப்போ கவர்னருக்கு பிஏ வாங்கினார். ஆமாம், அவர் பையன். நான் சீராளன் கூப்பிட்டு இந்த மாதிரி கருணா காலேஜுக்கு கவர்னர் எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவர் போய் கவர்னர்கிட்ட சொல்லிக்கிறாரு. ரோசையா அப்போ அவர் உடனடியாக நான் வரேன்ட்டாரு. வந்து அந்த விஷயத்துக்காக கருணா வந்து என்ன பண்றாருன்னா தனியாகவே ஒரு ஹெலிபேட் போடுறார். கவர்னர் வந்து ஹெலிகாப்டர்ல, அதான் கவர்னரின் ஹெலிகாப்டர், அவருக்காக ஹெலிகாப்டர் எல்லாம் ரெடியாகும். கடைசியில் என்ன இருந்துச்சுன்னா, அப்போ ஜெயலலிதா மேடம் ஆட்சி, அந்த அம்மா ஹெலிகாப்டர் தர மாட்டேன்ட்டாங்க கவர்னருக்கு. இந்த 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 உரசல் வந்து இப்போ மட்டும் இல்லை, அப்புறம் கடைசியில அவர் வரமாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் நண்பர்களே, நாம கத்துக்க வேண்டியது. மேடையில நானும் கருணா இருக்கிறோம், நாளை காலையில ப்ரோக்ராமு, கவர்னர் வரலன்னு எங்க 2 பேருக்கும் தெரியும். இவர் கரெக்டா ஒருத்தன் ஃபோன் பண்றான் பெங்களூர்ல இருந்து, ஆனா 60,000 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டேன்னா வேன் வச்சு எடுத்துன்னு வந்துட்டோமான்னு கேட்கலாம். நீங்க என்ன சொல்லுவீங்க?
டேய் கவர்னரே வரலடா, பூ எதுக்குடா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைம்ல சொல்கிறோம், சீக்கிரமாக எடுத்துன்னு வா அப்படின்றோம். அவன் எடுத்துன்னு வந்துட்டான். நைட்டு ஃபுல்லாக பூ அலங்காரம், வராத கவர்னருக்கு மேடை கீடை எல்லாம் பயங்கரமாக அலங்காரம் வரலன்னு கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து சொல்லிட்டாங்க. ஹெலிகாப்டர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, காலையில் ஒரு ஃபோன் வருது கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து, கவர்னர் பை ரோடு வழியாக புறப்பட்டாரு, அந்த யங் பாயை நான் ஏமாற்ற விரும்பல அப்படின்னு சொல்லி கவர்னர் வந்து ரோடு வழியாக வராருன்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்ன கருணா, எவ்வளோ நம்பிக்கையாக நம்ம பூ அலங்காரங்கள் பண்ணோம், அவர் வந்துட்டார் பாருங்க. வந்துட்டார். வந்து அந்த ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு எங்களோட சாப்பிட்டுட்டு ரொம்ப அதுக்கப்புறம் கருணா எந்த லெவலுக்கு போயிட்டாருன்னா, பாபா கிண்டியில் என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, நான் போகும்போதே அவரை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக மாறிட்டாங்க. அப்படி ஒரு இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், ஒரு நம்பர்லேருந்து ஒரு பெயர் இல்லாமல் ஒரு நம்பர் இருந்து இவருடைய செல்போனுக்கு 18 ஃபோன் வந்து, எப்போ கவர்னர் வந்து ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு போன பிறகு 18 தடவை அவன் நம்மளை கூப்பிட்றாரு. கருணா அவரை கூப்பிட்றாரு. மறுபடியும் கூப்பிட்டு என்னன்னு ஒரு பஞ்சாபி சிங் பேசுகிறான். அவன் வந்து இங்கிலீஷில் சொல்கிறான், his excellency கவர்னரை கூட்டினதுக்கு ஹெலிகாப்டர் ரெடியாகுது அப்படின்னு சொல்கிறான். ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சு கவர்னர் மாளிகையே போயிட்டார். இவர் வந்து ரொம்ப கேஷுவலாக நீ அங்கேயே வச்சுக்கோ ஹெலிகாப்டரை, இன்னொரு தடவை பார்த்துக்கலாங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த மைக்கில் பேசிடலாம், என்னால் இது எழுதவே முடியாது. ஏன்னா எனக்கு இந்த ஹாஸ்யம் போயிட்டு இந்த சுவாரஸ்யத்தோட எனக்கு எழுத வரவே வராது. கருணாவுடைய ப்ளஸ் அப்படின்னு நான் நினைக்கிறது, அவருக்கு இதை எழுத வரும். இந்த ஹாஸ்யத்தை ரைட்டிங்ல அப்படியே கொண்டு வர்றது. அசோகமித்திரனுடைய ரைட்டிங்ல வந்து நீங்க அப்படியே படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர இருங்கிட தன்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவ்வளவு நுட்பமான கிண்டலும் கேலியும் உள்ள வச்சுக்கிட்டே இருப்பார். அது வந்து ரைட்டிங்ல சுஜாதாவுக்கு அப்புறம் நான் கருணாகிட்ட அதை பார்த்துக்கிறேன். இன்னும் ரொம்ப வெளிப்படையா பேசணும்னா ஒரு நல்ல ரீடர்ன்ற முறையில சுஜாதா கிட்ட கூட ஒரு கிராஃப்ட், ஒரு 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 உருவாக்குற தன்மை இருக்கும். கருணாகிட்ட அது ரொம்ப கேஷுவலா வந்துருச்சு. ஆனா அவருடைய அரசியல் வாழ்க்கை வேற சில இது வந்து நடுவில் அவர் ரைட்டிங்கை விட்டார். என்ன இந்த கூட்டத்தை நான் அமைச்சர்கிட்ட கேட்டேன், அவர் ஒரு புத்தகத்துக்கு ஒத்துக்கணுன்னே சார் கருணா புத்தகத்தையும் சேர்த்துக்கலான்னு கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, கருணாவை நான் மறுபடியும் ஒரு ரைட்டரா பார்க்கணுன்ற பேராசை தான், வேற எதுவுமே இல்லை. அதே மாதிரி பருதி வந்து அவர் பேசும்போதே எனக்கு அழுக வந்துடும். நான் அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸை பருதி வந்து வச்சிருக்காரு. அதுக்கு ஒரே காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறது, அவர் வந்து ஜோலார்பேட்டையில் இருக்கார். அந்த ஜோலார்பேட்டையில் ஒரு நாளைக்கு குறுக்கும் நெடுக்குமாக ஒரு 20-25 ட்ரெயின் கடந்து போகுது. இந்த எந்த ட்ரெயினில் ஒன்னாலும் பருதி ஏறி படுத்துக்கிறார். இப்போ இந்த 3 நாளாக சென்னைக்கு வந்துட்டு நான் எப்படி ரூம் போடுறது, ரூம் போட காசு இல்லை அப்படின்னு டெய்லி ஜோலார்பேட்டைக்கு போய் வீட்டில் குளிச்சுட்டு 3:15 மணிக்கு ட்ரெயின் ஏறி இங்கே வர்றாரு. அப்போ இந்த ட்ரெயினில் போயிட்டு வர்றதுல அவருக்கு அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிட்டே இருக்கு.
என்ன அவருக்கு பிரச்சனைன்னா அதை வந்து அவரால் எழுத முடியல, ஃபிக்ஷனாவோ நான் ஃபிக்ஷனாவோ எழுத வரல. ஆனால் பருதி என்னைக்காவது ஒரு மாதிரி மீட்டிங்கில் பேசினா எனக்கு அழுகையும் துக்கமுமா வரும். நான் அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸை அவர் தனக்குள்ள வச்சிருக்காரு. இந்த புத்தகத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு பயங்கர வன்முறையிலையும் அன்பு அராஜகம் பண்ணியிருந்தா நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட நீங்கள் வெளியிடணும் சார் அப்படின்னு கேட்டுக்கிறேன். பல தடவை கேட்டேன். ஏன் அப்படி கேட்டேன்னா வேற சத்தியமே எனக்கு வேற எந்த ஆசையுமே கிடையாது. இப்படி ஒரு புத்தகம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸ் கையிலையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மொத்தமும் கல்வியை பற்றி இதுவரையிலும் எழுதப்பட்ட பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் முழுக்க இந்த புத்தகத்தில் அவர் கலெக்ட் பண்ணிக்கிறார். கவிதைகள், நான் ஃபிக்ஷன், ஃபிக்ஷன், இப்போ ஏன் கதை, கருணா கதை அப்படி ஆரம்பித்து தமிழில் தி. ஜானகிராமன்ல வந்து இங்கே இருக்கிறதுல ஜெயரஞ்சன் சார் வந்து மாஸ்டர். எனக்கு அவரை பார்த்தா பொறாமையாக இருக்கும். ஏன்னா அவருக்கு மறுபடியும் மறுபடியும் தி. ஜானகிராமன் ஏன் பிடிக்குதுன்னா உங்கள் சொந்த டிஸ்ட்ரிக்ட்ன்றதுனால சார் அப்படின்னு கேட்பேன். ஏன்னா அப்படி படிச்சுட்டார் அவர். வந்து அந்த முள்முடின்ற கதையெல்லாம் எக்ஸ்ட்ரானரி கதை. ஒரு வாத்தியார் வந்து ரிட்டையர் ஆகும்போது என் லைஃப் முழுக்க நான் ஒண்ணுமே பண்ணல, அப்படியே பர்ஃபெக்டான ஆளா ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னு நினைச்ச பெருமிதத்தோட ரிட்டையர்ட் ஆகும். ஆனா இல்லை, ஒரு பையனை வகுப்புக்கு வெளியே நிற்க வச்சிருப்பார். அந்த பையனுடைய எஜுகேஷனே போயிருக்கும். இவர் அறியாம ஏதோ இவர் ஒழுக்கம்னு நினைச்சு அந்த பையனை தண்டிச்சிருப்பார். கடைசியாக தான் அவருக்கு தெரியும் அந்த பையனுக்கு நம்ம ஒரு முள்முடியை பிரசன்ட் பண்ணிக்கிறேன். அப்போ இந்த மாதிரியான நினைவுகளை, இந்த மாதிரியான படைப்புகளை ஒரு ஆள், தனிப்பட்ட ஆள் தொகுத்து இவ்வளோ எல்லாருக்குமே இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இந்த புத்தகம் வந்து குறைஞ்சபட்சம் 800 ரூபாய் விலை இருக்கணும். ஆனால் 300 ரூபாய்க்கு இந்த புத்தகத்தை கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா இதுக்குள்ள லாபம் கிடையாது, இது ஒரு ஒரு டீச்சர்ஸ் கையிலையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அது ரொம்ப முக்கியம். எனக்கு என்னுடைய புத்தகங்கள் கலெக்ஷன் ஃபுல்லாக பருதி போட்டார். நான் கேட்டால் 1300 ரூபாய் அந்த புத்தகம். ஆனால் அவர் 500 ரூபாய்க்கு கொடுத்தார், இப்பயும் கொடுக்குறாரு. நான் கேட்டேன் என்ன 500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க? அவர் ஒரு நல்ல வார்த்தை சொன்னார், நான் பவாவை விற்க விரும்பல சந்தையில் அப்படின்னார். அது ரொம்ப முக்கியம். அதனால்தான் பருதி மேலே தோளில் கை போட முடியுது, கருணா மேலே. கருணா வந்து பெரிய டிஎம்கே ஃபேமிலியில் பிறந்தவர், நிறைய காலேஜஸ் வச்சுக்கிறாரு, ஸ்கூல் வச்சுக்கிறாரு. அப்படி ஸ்கூல் வச்சுக்கிறவங்க, ப்ரைவேட் காலேஜ் வச்சுக்கிறவங்க, இவங்க யாரோடையும் என்னால் நட்பு பாராட்டவே முடியாது. அவங்க என்ன நியாயம் சொன்னாலும் நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். ஆனால் கருணாவோட அதை மீறி அவ்வளோ நட்பு பாராட்டுறதுக்கு காரணம், அவர் எழுதுறாரு, அவருக்கு ஒரு படைப்பு மனநிலை இருக்கு, அவர் வந்து சக மனுஷனை நேசிக்கிறார். அந்த ஒரு இடம் தான் எங்க எல்லாரையுமே ஒரு கண்ணில இணைத்திருக்கிறது. இது ஒரு பிரமாதமான நிகழ்ச்சி, வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி அப்படின்லாம் இல்லை. ஆனால் இந்த ஒரு மணி நேரம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நேரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பேசுகிற யாருமே ஒரு அஃபிஷியல் டாக்கோட ஒரு பஞ்சாயத்து கட்டுப்பட்டுலாம் பேச போகிறதில்ல. ரொம்ப தங்களுடைய ஆத்மார்த்தான நினைவுகளை பகிர்தலை பண்ணிக்க போகிறாங்க. நான் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பேசுகிற எல்லாருக்கும் அவங்களுடைய ஸ்கூல் ஞாபகத்துக்கு வரும், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டீச்சர் ஞாபகத்துக்கு வரும், அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு சியாமலா மாதிரி ஒரு பொண்ணு ஞாபகத்துக்கு வரும். இப்படி ஞாபகங்கள் மட்டும்தான் மனிதனுக்கு கடைசியில் மீந்து போகிறது நண்பர்களே. இந்த லைஃப்பில் அவன் சம்பாதிச்ச பணம், பங்களா, கார் எதுவுமே அவனுக்கு நினைவில் இல்லாமல் அவனுடைய இனிமையான நினைவுகள் உள்ள பகுதிகள் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு கடைசி காலத்தில் மிஞ்சுகிறது. அதைத்தான் இலக்கியம் மறுபடியும் மறுபடியும் மீட்டெடுத்து கொடுக்கிறது. அதைத்தான் இந்த ரெண்டு தொகுப்புகளும் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் மிகுந்த சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நிகழ்த்துகிறோம். எங்கள் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த இரண்டு புத்தகங்களையும் வெளியிட முதல்வரின் தனிச் செயலாளர் சண்முகம் சார் ஒரு புத்தகத்தையும், Governor's Helicopter என்கிற புத்தகத்தை மிகச்சிறந்த பொருளாதார அறிஞர் அவருடைய ஆங்கில புத்தக வெர்ஷனை திரு ஜெயரஞ்சன் சார் அவர்களும் பெற்றுக் கொள்கிறார்கள். நண்பர்களே, இந்த புத்தகங்களை வெளியிட்ட எங்கள் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கு ஒரு மரபின்படி ஒரு ஷால் போர்த்தி இரண்டு நினைவு பரிசுகளை ஒரு பதிப்பாளரும் ஒரு எழுத்தாளரும் வழங்குகிறார்கள். கொடுங்க ஷால் கர்நாடக. திரு சண்முகம் சார் அவர்களுக்கு நினைவு பரிசு, எங்கள் ஜெயரஞ்சன் சார் அவர்களுக்கு.